கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகம் வெறும் குறியீடோ சிம்பலோ கிடையாது, அது பகவானை எடுத்து வந்த அவதாரம். அதனால பெருமாள் சொல்றார், எப்போதும் அந்த திருமேனியை நினைச்சுக்கோடா, நீ அஷ்டாங்க யோகமே பண்ண வேண்டாம். கச்சன் திஷ்டன் ஸ்வபன் புஞ்சன் தாமே வாக்ரேச்ச பிருஷ்டதகா. எப்போதும் நடந்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, அந்த திருமேனியை தியானிக்கலாம் இல்லையா? நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியே சேவிக்கிறோம், எவ்வளவு அழகா இருக்கார் அவர், திருமேனியை நினைச்சுட்டே இருக்கலாம் இல்லையா? இது எல்லோருக்கும் சாத்தியம். அடுத்து நம் இல்லத்துல பெருமாளை எழுந்தருள பண்றோமே, அவருக்கு ஸ்நானை தீர்த்தோதகை ஹிருத்யைஹி புஷ்பகந்தானு லேபனைஹி வாசோபிர் பூஷணைர் பக்ஷைஹி கீதவாத்தியைர் மனோகரைஹி. அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணி அதுக்கப்புறம் புஷ்பம் சந்தனம் இதெல்லாம் சாத்தி, வஸ்திரம் சாத்தி, அணிகலன்கள் ஆபரணங்கள் சாத்தி, பிரசாதம் சமர்ப்பிச்சு, அவருக்காக பாசுரங்கள் ஸ்தோத்திரங்கள்லாம் சேவிச்சு, வாத்தியங்கள் வாசிக்க வச்சு, அவருடைய அவதார சரித்திரங்கள் கதைகள் இதையெல்லாம் பேசிக்கொண்டு நம் வாழ்வை அப்படியே அந்த பகவானுக்கு அர்ப்பணித்து நாம் வாழ்ந்து கொண்டே வந்தால் இது அவனை ஆராதிப்பதற்கு சிறந்த வழி. அப்போ இந்த கலியுகத்துல நீ வைகுண்டத்துல போய் பெருமாளை சேவின்னு சொன்னா அது மோட்சம் அடைஞ்சாதான் வைகுண்டம் போக முடியுமே ஒழிய, இப்ப நாம் இருக்கிற நிலையில வைகுண்டநாதனை தரிசனம் பண்ணுனா நமக்கு அது சாத்தியம் இல்லை. சரி வேண்டாம், திருப்பாற்கடல்ல போய் பெருமாளை சேவிப்பியான்னு கேட்டா பார்க்கடல்லாம் வந்து நம்ம வேர்ல்டு மேப்ல தேடவே முடியாது. Pacific Ocean, Atlantic Ocean, Indian ஓஷன்லாம் கிடைக்கும். மில்கி ஓஷன்ங்கிறது தபஸ் பண்ணி தான் போக முடியும். அவதாரங்களையும் சேவிக்க முடியாது, அந்தர்யாமியை சேவிக்கிற அந்த தியான சக்தியும் இல்லை. அப்ப அர்ச்சாவதாரம்னு விக்கிரகத்துல ஸ்வயம் பெருமாளா பகவான் இருக்கார், அவர்கிட்ட எல்லாத்தையும் அர்ப்பணிக்கணுமா. அங்க இன்னொரு வார்த்தையும் சொல்றார் பகவான், மயி சந்நியஸ்ய சர்வம் துவம் ஆத்மானம் யத் தவாஸ்திச்ச ராஜ்யம் குரு நரசிரேஷ்டா நிவேத்திய பிருத்திவி மமா. அம்பரீஷா, நீ ஒரு மன்னன், நீ ஒரு ராஜ்யம் நடத்துற இல்லையா, அந்த ராஜ்யம் செய்தலாகிய அந்த பணியையும் எனக்கு செய்யற பூஜையா நினைச்சிட்டு செய்யுண்டார். அதனால கலியுகத்துல பகவானை எப்படி ஆராதிப்பதுன்னா, நாம ஒத்தொத்தர் ஒரு ஒரு வேலையில இருக்கோம் இல்லையா, அந்த வேலையையும் கூட பகவானுக்கு செய்யும் பூஜையா நினைச்சு செஞ்சுட்டே இருக்கணும். அப்ப நம்ம மாத்துல ஒரு பெருமாள் விக்கிரக வடிவில இருக்கார் பாருங்க, அவர் தான் நமக்கு முழு பெருமாள், ஸ்வயம் பெருமாள். வைகுண்டநாதனுக்கு என்ன பவர் உண்டோ நம்மாத்து பெருமாளுக்கு அதே பவர் உண்டு. திருப்பதி பெருமாளுக்கு என்ன பவர் உண்டோ நம்மூர் கோவில்ல உள்ள பெருமாளுக்கு அந்த பவர் உண்டு. இதை புரிஞ்சுட்டு அவருக்கு தினந்தோறும் பண்ற திருவாராதன பூஜை பண்ணணும், அதை விட்டுடக்கூடாது. அத்தோடு ராஜ்யம் குரு நரசிரேஷ்டா நிவேத்திய பிருத்திவி மமா, நாம என்ன வேலை பாக்குறோமோ அந்த ஆபீஸ் வேலை அதையும் பெருமாளுக்கு செய்யற பூஜைன்னு சமர்ப்பிச்சுட்டு அந்த வேலையை செய்யணுமா.